நியாயமாக பார்த்தா ராஜா சார் எது எதுக்கோ கேஸ் போடுறாரு இல்லையா லீகலா, இதுக்கு ஒரு கேஸ் போடணும், அப்போ தான் இவங்களாம் அடங்குவாங்கன்ற மாதிரி இருக்குது. இந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டர் ஜிவி பிரகாஷ் அப்படின்னு போட்டால் அந்த இடத்துல பேருக்கு பதிலாக மேலே ஒரு கோடு போட்டு கீழே ilayaraja இல்லை தேவா இந்த மாதிரி ஒருத்தவங்க பேர் போட்டோம்னா தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஒரு பாட்டு கூட இவர் பாட்டு கிடையாது, பூரா பாட்டுமே வந்து ராஜா சார் பாட்டையும் தேவா சார் பாட்டையும் எடுத்து வச்சு போட்டு ஒரு பாட்டு வச்சிருக்காரு. பின்னணி இசையிலேயே ஜிவி பிரகாஷ் அடிச்சிடணுங்க. அந்த இடத்துல பின்னணி இசை இவங்க இதை தான் போடணும். இன்னும் சொல்லப்போனால் சவுண்ட் இன்ஜினியர் பேரை போடலாம். இதில் ஒரு கொடுமையெல்லாம் ஒரு கொடுமை இருந்துச்சு. ஐயோ அது என்ன கொடுமைங்கிறீங்க. நம்ம ஊர் பக்கம் இன்னுமே பார்த்தீங்கன்னா எவர் கிரீன் சாங்கு அப்படின்னா உலகநாயகனுடைய ஏன் ஜோடி மஞ்சக்குருவி பாட்டு. இது எப்படிப்பட்ட ஒரு பாட்டு? சரி, இன்னொரு பக்கம் பாருங்க, ஒத்த ரூபாய் தாரே உனக்கு தட்டும் தாரேங்கிற பாட்டு எப்படிப்பட்ட பாட்டு? இந்த ரெண்டு பாட்டு ஒன்று சேர்த்து ஒன்று ஒரு கொலையாக கொண்டு வச்சிருக்காங்க. நியாயமாக பார்த்தா ராஜா சார் எது எதுக்கோ கேஸ் போடுறாரு இல்லையா லீகலா, இதுக்கு ஒரு கேஸை போடணும், அப்போ தான் இவங்களாம் அடங்குவாங்கன்ற மாதிரி இருக்குது. ஸோ அப்படி வந்து ஒரு பாட்டை கொடுமைப்படுத்தி ஒன்று எடுத்து வச்சிருக்காங்க.